ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகியானவள் சிறிது மன வருத்தத்தில் வந்திருக்கின்றேன். அம்மாவினுடைய மன வருத்தத்திற்கு காரணம் என்னவென்று நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் குழந்தையே, அம்மா ஏன் இத்தனை மன வருத்தத்தில் இருக்கிறாள், நாம் என்ன தவறு செய்துவிட்டோம் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நீ தவறுதான் செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதை உன்னால் உணர முடியவில்லை. இந்த வராகி என்னால் உணர முடியும் அல்லவா? என் குழந்தையே, நான் உனக்கு கொடுத்த பொக்கிஷத்தை நீ தொலைக்க நினைக்கிறாய். உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் என்று அழுது அடம் பிடித்து என்னிடத்தில் பெற்றுக்கொண்ட பிறகு அந்த பொக்கிஷத்தை நீ தொலைக்க வேண்டும் என்று நினைப்பது தவறான விஷயம் அல்லவா? அதனால்தான் இன்று உன் அம்மாவுக்கு அதை பற்றி பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஒரு விஷயம் தனக்கு கிடைப்பதற்கு முன்பாக எத்தனை போராட்டங்களை போராடுகின்றாய். அது கிடைக்கவில்லை என்றவுடன் உன் அம்மா என்னை வேறு திட்டவும் செய்கிறாய். எனக்கு இதை தராமல் இருக்கின்றாயே, இது நியாயமா? நான் உன் பிள்ளை அல்லவா? இனி நான் உன்னை வணங்க வேண்டுமா வேண்டாமா? நீ இப்படியெல்லாம் செய்தால் நான் எப்படி உன்னை வணங்குவது என்று என் குழந்தை நீ என்னிடத்தில் கோபம் கொண்டிருந்தாய். இப்படி ஒரு விஷயமாக நீ செய்த பொழுதெல்லாம் இந்த தாயானவள் எப்படி ஏனும் என் குழந்தைக்கு இதை கொடுத்துவிட வேண்டும், என் குழந்தை முழு சந்தோஷமும் இதில் தானே இருக்கிறது என்று நினைத்ததல்லவா? நான் அதை உன் கைகளில் ஒப்படைத்தேன். ஆனால் நீயோ ஒரு விஷயம் கைகளில் கிடைப்பதற்கு முன்பாக உனக்குள் இருந்த மனமும் இப்பொழுது நடந்து கொள்கின்ற விதமும் வித்தியாசமாக இருக்கின்றது. நான் சொல்வது உன் கைகளில் கிடைக்கின்ற பொருளாக இருக்கலாம், அல்லது நீ வாழ்க்கையில் அடைந்திருக்கின்ற ஒரு உயிரான உறவாக இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி ஒன்றே ஒன்று இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்திற்காக என்னிடம் அடம்பிடித்து நின்றாயோ, எந்த விஷயம் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்று அழுது புலம்பினாயோ, அதன் பிறகுதானே இந்த தாயானவள் என் கண்களில் என் கைகளில் இருந்து அதை நீ பெற்றுக்கொண்டாய். எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் வேண்டாம் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் நீ அந்த விஷயத்தை பெறுவதற்கான முடிவினை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் நீயோ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? இந்த விஷயம் வேண்டும் என்றெல்லாம் அடம்பிடித்து என்னிடம் காலில் விழுந்து அம்மாவை கையெடுத்து வணங்கினாய். கோபமும் கொண்டு கையேந்தி நின்றாய். தரவில்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்றாய்.
எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், இப்படி ஒரு விஷயத்தை வேண்டாம் வேண்டாம் என்று என் முன்னால் நின்று இது ஒன்றே எனக்கு போதும் என்று அழுது அடம்பிடித்து என் கைகளில் இருந்து பெற்றாய். அன்று உன் தாயானவள் உன்னை நினைத்து பெருமைப்பட்டேன். இத்தனை போராட்டங்களுக்கு பிறகு ஒரு வாழ்க்கையை பெற்றிருக்கிறது. அதனால் இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே சந்தோஷமாகத்தான் வாழும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதிலிருந்து விலகி விலக மாட்டாய் என்று நினைத்து, ஆனால் இப்பொழுது எல்லாம் ஒரு சிறு சிறு விஷயங்களுக்கு கூட உடனடியாக என் முன்பு வந்து நின்று கொண்டு நீ என்ன சொல்கின்றாய் தெரியுமா? இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், எதற்கு இத்தனை கஷ்டங்களோடு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை என்னிடம் கொடுத்தாய் என்று நீ கேட்கின்றாய். இந்த வாழ்க்கையை வாழ்வதை விட வாழாமல் இருப்பதே மேல் என்று சொல்கின்றாய். அதை மட்டும் சொல்லவில்லை, என்னிடத்தில் வேறு என்ன சொன்னாய் தெரியுமா? நான் தான் சிறு பிள்ளை, ஒரு விஷயத்தை வேண்டும் என்று அடம்பிடித்தேன் என்றால் அது என் வாழ்க்கைக்கு சரி வருமா என்று ஒரு முறை நீ யோசித்து இருந்தால் இன்று நான் இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கின்ற சூழ்நிலை வந்திருக்கிறா வந்திருக்காது. நீ என்னை இப்படி ஒரு கஷ்டத்தில் தள்ளிவிட்டு விட்டாயே என்றல்லவா என் குழந்தை நீ புலம்பி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த குழப்பமானது நிச்சயமாக இந்த தாயானவள் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை கொடுக்கவில்லை என்றவுடன் என்னை திட்டினாய். என்னுடைய குழந்தை அதை கொடுத்த பிறகு இப்பொழுதும் என்னை தான் நீ திட்டிக் கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? எனக்கு தெரியாது, நீ தெய்வம் அல்லவா? அதனால் நீ எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்காமல் இருந்திருக்கலாமே. இப்பொழுது ஏன் வாழ்கிறோம் என்றல்லவா எனக்கு தோன்றுகிறது என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய். என் அன்பு குழந்தையே, கொடுக்காவிட்டாலும் நான் வாழ மாட்டேன் என்றாய். கொடுத்துவிட்ட பிறகு இப்பொழுது வாழ மாட்டேன் என்கின்றாய். இதில் உன் அம்மா நான் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். இன்று உன் தாயானவள் நிச்சயமாக ஒரு முடிவினை எடுத்து விட்டேன். அது என்ன முடிவு தெரியுமா? என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக என் முன்னால் நின்று கொண்டிருந்தாயோ இனி அதை பற்றி நீ சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதற்கு தெரியுமா? இந்த வாழ்க்கையே உனக்கு சரியாக கையாள தெரியவில்லை என்பதுதான் இதில் உண்மையாகும். இனிமேலும் நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்கப் போவதில்லை. அதனால் ஒன்றே ஒன்றை மட்டும் நீ தெளிவாக செய்ய வேண்டும். என் குழந்தையே, முதலில் உனக்குள் இருக்கின்ற தவறை திருத்திக்கொள். அந்த வாழ்க்கையை அடைய நினைக்கும் போது இருந்த எந்த ஆர்வமும் இப்பொழுது உனக்குள் இல்லாமல் போய்விட்டது. எதை உன் வாழ்க்கையாக நீ நினைத்தாயோ அதை இப்பொழுது நீ இல்லை என்கின்ற மனநிலைக்கு வந்துவிட்டாய். இப்படி நீ உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கானது என்று நினைத்து சந்தோஷப்பட வேண்டிய நிலைமையில் இருந்தது, அதையெல்லாம் உன்னுடைய எண்ணங்களால் நீ அழித்து நல்லதையெல்லாம் பெற முடியாமல் தவித்து நின்று கொண்டிருந்தாய். எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னுடைய மனநிலைதான். தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து இன்று இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்கின்ற அளவிற்கு உன்னை கொண்டு வந்து தள்ளி இருக்கின்றது. முதலில் இந்த வாழ்க்கையை கிடைத்த உடனே நீ என்ன நினைத்திருக்க வேண்டும் தெரியுமா? எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்து காட்டியே தீருவேன். எனக்கு இந்த வாழ்க்கை ஆசைப்பட்டு கிடைத்தது, எத்தனை போராட்டங்களுக்கு பிறகு கிடைத்தது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் இந்த வாழ்க்கையை விட்டுவிட மாட்டேன் என்ற எண்ணம் முதலில் உனக்குள் இருந்திருக்க வேண்டும். அந்த எண்ணம் உனக்குள் இல்லாமல் போனதுதான் இன்று நீ இப்படி இந்த வாழ்க்கையை வெறுத்து நிற்பதற்கு மிக முக்கியமான காரியம். ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொள், ஒரு விஷயத்தை நீ நல்லபடியாக புரிந்து கொள். அது என்னவென்றால், என் குழந்தையே, ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து தெரிந்தால் மட்டும் போதாது. அது உன் கைகளில் கிடைத்தால் அதை பொக்கிஷமாக பார்த்து கொள்ள வேண்டும். அது ஒரு உயிராக இருந்தாலும் இன்னமும் அதற்கு நீ எந்த அளவிற்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார் குழந்தையே. உன் மீது நம்பிக்கை வைத்த ஒரு உறவு உன்னோடு இருக்கும் பொழுது எந்த ஒரு காலகட்டத்திலும் அவர்களுக்கு துரோகத்தை செய்துவிடக் கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் நம்பிக்கையை நீ கெடுத்துவிடக் கூடாது. கெடுக்கும் விதமாக நீ நடந்து கொள்ளவும் கூடாது. உன்னை நம்பிய உறவு எப்பொழுதுமே உன்னோடு பயணிக்க நினைக்கின்ற உறவிற்கு கண்ணீர் வருவதற்கு ஒரு பொழுதும் நீ காரணமாக இருக்கக்கூடாது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த தவறையும் செய்யாமல் இருந்திருந்தால் அம்மா நிச்சயமாக நீ சொல்லும் பொழுது உன் பக்கம் நின்றிருப்பேன். அன்று அந்த பொருளின் மீது, அந்த உறவின் மீது ஆசைப்படும் பொழுது அவர்கள் செய்கின்ற தவறு எதுவுமே உன் கண்களுக்கு தெரியவில்லை. இன்று இத்தனை எளிதாக அடைந்து விட்டதால் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு சிறு விஷயங்களுக்காகவும் நீ அதனை எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் உனக்கு இல்லை என்பதுதான் இதில் உண்மையாகும். என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயத்தை ஒரு நாளும் தொலைக்க நினைக்காதே. அப்படி நீ தொலைக்க நினைத்து விட்டாய் என்றால் காலம் முழுவதும் இதற்காக கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை ஒரு நாள் வரும். ஒருவேளை உண்மையாகவே பொருத்தம் இல்லை, உனக்கும் அவர்களுக்கும் சரிப்பட்டு வரவில்லை என்றால் வேறு விஷயம். கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காமல், கொஞ்சம் கூட இறங்கி செல்லாமல், அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் தவறுகளை எல்லாம் உன் பக்கம் வைத்துக்கொண்டு இது போன்று செல்வாயானால் நிச்சயமாக இந்த தாயானவள் ஒரு பொழுதும் இதனை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் வேண்டும் என்று ஒரு விஷயத்தின் மீது அன்பு வைத்து விட்ட பிறகு அந்த அன்பு ஒரு நாளும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நீ காரணமாக இருக்கக்கூடாது. அவர்களே விலகிச் சென்றால் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீயாக விலகிவிடக் கூடாது என்று தான் அம்மா சொல்கின்றேன். நான் சொல்வது எல்லோருக்கும் பொருந்தும்.
ஆண் குழந்தைக்கும் சரி, பெண் குழந்தைக்கும் சரி, எல்லோரும் அவரவர் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். கிடைக்கும் வரை அதிக அன்பு வைத்துவிட்டு கிடைத்த பிறகு பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வது மிகவும் தவறான விஷயமாகும். இதுதான் உன் தாயானவள் என்னுடைய மன வருத்தத்திற்கு காரணம். என் குழந்தையே, நீ அப்படி இல்லை, நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அதைவிட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவும் இல்லை. இதுவரை தவறுகள் செய்திருப்பாய், ஆனால் இனியாவது உன்னை திருத்திக் கொண்டு உன் வராகியானவள் என்னுடைய மனதினை நீ சந்தோஷப்படுத்து. என் குழந்தையே, உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம் என்பது இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.